வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 2025க்கான வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு பெருவிழா நம்ம வீட்டில் நடந்ததை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து ஐம்பொன்று, அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச சீதனத்தை வச்சு சொர்க்கவாசல் வந்து திறந்திருக்கேன். மற்றும் இதர தெய்வங்களோட அலங்காரத்தையும் நம்ம இதில் பார்க்கலாம். இது வந்து கண்ணாடி வச்சு சாமி முகத்தை வந்து பார்க்க வைக்கிறது. ஜடாரி, அப்புறம் வாகனமாக கூர்ம வாகனம் வந்து வச்சுருக்கேன், ஆமை. அப்புறம் இது சங்கு, அதுக்கு கீழே வந்து ஐம்பொன் மாதிரி வரும். சொர்க்கவாசல் முற்றிலும் வந்து துளசியால் அலங்கரிச்சிருக்கேன். அண்ட் மேலே வந்து பார்த்திங்கன்னா துணியால் செய்யப்பட்ட மாலை ஒன்று அழகாக இருக்கணும்னு வச்சுருக்கேன். இது வந்து ஆண்டாள் நாச்சியார், வள்ளி தேவி தான் ஆண்டாள் நாச்சியாராக வச்சுருக்கேன். இது வந்து லக்ஷ்மணர், சீதை தேவி, ஹனுமர், ராமர். இவங்க வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட வரதராஜ பெருமாள். மேலே வந்து பெருந்தேவி தாயாரோட வரதராஜ பெருமாள். அது வந்து மூலவர், இது வந்து உற்சவர், சரிங்களா? இவங்க வந்து இதர தெய்வங்கள் வந்து அலங்கரித்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணியிருக்கேன். விநாயகர், சிவன், பார்வதி, அன்னபூரணி, வேலு, லக்ஷ்மி விநாயகர். இவங்க வந்து முருகரும் தேவசேனையும். இதில் இருக்க வள்ளி செட்டு தான் நான் ஆண்டாளாக வந்து உருவகிச்சிருக்கேன், மார்கழி மாதங்கிறங்காட்டி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அதான் சொன்ன மாதிரி ஆமை வாகனம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு முகம் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கும். பூவெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். கீழே வந்து உற்சவர், மேலே மூலவர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல், சரிங்களா? ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் எல்லாம் நம்ம வந்து பூர்த்தி செஞ்சு பூஜை செஞ்சு தூப தீப கற்பூர ஹாரதி வந்து பார்த்திங்கன்னா காமிச்சாச்சு. இதே மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வந்து வரும் நம்ம சேனலில். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.